உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில இருநூத்தி இருபத்தி ஏழை நெருங்கி கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க, எல்லாருக்கும் பயனுள்ள பொதுவான கேள்வியாகவும் கேளுங்க. அதே நேரத்தில் நீங்கள் டேட் ஆஃப் பர்த் டயத்தை அனுப்பாமல் எந்த விஷயத்தையும் அதில் போடாதீங்க. பிரபு அஞ்சு ஏழு எண்பத்தி மூன்று அதிகாலை ரெண்டு பதினஞ்சு. என்ன தொழில் செய்யலாம்? உங்கள் பதிவுகள் சிறப்பு, வாழ்த்துக்கள். என்ன தொழில்? அதாவதுங்க, உங்கள் லக்கணத்துக்கே நான் ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டிருக்கேன் ஒவ்வொரு லக்கணத்துக்குமே. அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. இதெல்லாம் அனுபவ தொகுப்பு. அனுபவ தொகுப்பு தொழில் நகரமாகிய திருப்பூரில் கால் நூற்றாண்டுகளாக ஆய்வு செய்ததை அழகாக சொல்லியிருக்கேன். ஒரே தொழில் மட்டும் சொல்லலை, பல தொழில் சொல்லியிருக்கேன். நீங்கள் எந்த லேயரில் இருக்கீங்கன்னு பாருங்கள். அப்புறம் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு ஃபோன் அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு நீங்கள் சொன்னது மாதிரி இந்த ஃபீல்டை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன், அதில் எந்த அளவுக்கு நான் உச்சம் தொடுவேன் அப்படிங்கிறத தெளிவாக்குங்கன்னு சொன்னால் கிளியராக நல்ல நேரம் வந்தால் என்னை பார்ப்பீங்க, அவ்வளோதான். நான் ஒன்றும் மகான் இல்லை, நாம் அன்னைக்கு உட்காந்து முடிவு பண்ணிக்கலாம். மேச லக்கணத்துக்கு பத்தாம் பாவாதிபதி சனி. அந்த சனியினுடைய தொழில் லக்னாதிபதி செவ்வாய், ராசியாதிபதி செவ்வாய். நாற்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு. அழகாக ஒரு ஹாலோ பிளாக் கல் போடலாம், சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க, மேச லக்கணத்துக்கு வந்து நீங்கள் building materials, petroleum product, petrol bunk, பழைய tyre, tyre retreading, service station, cement, எவ்வளோ சொல்லலாம். அதனால் இந்த இந்த வீடியோவில் பத்தாது. நீங்கள் நான் நீங்கள் நேராக என்னுடைய அந்த யூடியூப் வீடியோவுக்கு போங்க. என்ன தொழில் செய்யலாம், மேச லக்கணம், ஃபேக்ட்ரி நிறைய இருக்கும். அதனால் இது எல்லாம் எல்லாமே இதில் சொல்ல முடியாது பிரபு. அதை பார்த்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு டேட் ஆஃப் பர்த்லாம் அனுப்பி விட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பொறுப்பாக உங்கள் தொழில் செஞ்சால் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு உங்களுக்கு சொந்த தொழில் செவ்வாய் திசை தான் ஓடிட்டு இருக்கு. அப்புறம் என்ன, லக்னாதிபதி திசை, அதில் இப்போ ராகு புத்தி ஓடுது. நல்ல டைமு வாங்க, நான் அழகாக உங்களுக்கு வழிகாட்டுறேன். மணி ஐயா வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள், வழிகாட்டல் பணி என்றிருக்கிறார். நன்றி ஐயா. சுந்தரேஷ் பிஇ ட்ரிபிள் இ அரசு வேலை கிடைக்குமா? எந்த தி திசை புத்தியில கிடைக்கும்? அரசு வேலை திசா புத்தியெல்லாம் அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் வேலை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும். அரசு வேலை பெறுவதற்குண்டான திசா புத்திகள் எப்பொழுதுன்னு சொல்லலாம், சரிங்களா? ஆக திறமையை வச்சு பாஸ் பண்ணி வர்றவங்க இருக்காங்க, செல்வாக்கில் வர்றவங்க இருக்காங்க, வாரிசு அடிப்படையில் வர்றவங்க இருக்காங்க, சரிங்களா? நீங்கள் ட்ரிபிள் இ படித்ததுக்கு உண்டான லக்கணம் கரெக்டா அப்படின்னு பார்க்கலாம். விருச்சிக லக்கணம், சிம்ம லக்கணம், கும்ப லக்கணம், மேஷ லக்கணம்லாம் ட்ரிபிள் இக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். அல்லது அந்த ட்ரிபிள் இக்கு உண்டான புதன் செவ்வாய் சூரியன் காம்பினேஷன்ஸ் பத்தாம் பாவத்தில் இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா அது வருங்கால ஜோசியர்கள், வருங்கால அந்த ஜோதிட ஆர்வலர்கள், இளைய தலைமுறையினருக்கு உதவும். நீங்கள் ஏன் நீங்கள் படிச்சீங்க? பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி மூணு ட்ரிபிள் இ படித்ததுக்கு உண்டான லக்கணங்கள் நான் சொன்னேன். இவர் பார்த்தீங்களா விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறார். அப்போ நான் சொன்ன ட்ரிபிள் இ கரெக்டா? இந்த சூரியன் புதன் பத்தாம் பாவக தொடர்புல இருக்குதா? செவ்வாயினுடைய பார்வை இருக்குதா? இதை விட வேற என்ன வேணும்? அப்போ ட்ரிபிள் இ படித்ததுக்கு உண்டான ட்ரிபிள் இ ஏன் படித்தார்? ட்ரிபிள் இ ஒரு ஜோதிட ஆய்வுங்கிறது கரெக்டாக இருக்கணும். நான் முதல்ல லாஜிக்கை சொல்லிட்டு தான் அந்த கட்டத்தை ஓப்பன் பண்ணுறேன். கட்டத்தை ஓப்பன் பண்ணும்பொழுது என்னுடைய லாஜிக்குள்ளார இந்த பையன் இருக்கார். இவருக்கு உண்மையை சொல்கிறேன், இவர் கண்டிப்பாக தான் படித்த படிப்பு சார்ந்த துறையில் சிறந்து வருவார். இவருக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலைக்கு உண்டான அனைத்து அம்சங்களும் நிறைஞ்சிருக்கு. சூரியன் பத்தில் திக்பலம், ஆட்சி, செவ்வாயினுடைய தொடர்பு, அதே ஃபீல்ட்லேயே இவர் வந்துடுவார். இப்போ செவ்வாய் திசை இவருக்கு முடிஞ்சு ராகு வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி இந்த ராகு வரும்பொழுது கண்டிப்பாக அது மேச ராகுவாக இருந்து இருக்கிறதுனால மோசம் செய்யாது. இந்த அடுத்த வருஷம் ஸ்டார்ட் ஆனவுடனேயே மிஸ்டர் பேர் என்ன, ஒன் மினிட், சுந்தரேஷ். சுந்தரேஷ் வந்து உங்களுக்கு நல்ல ஜாதகத்தில் ஒரு ஸ்கோப் இருக்குது. நான் உங்களுக்கு விருச்சிக லக்கணம்னு சொன்னேன் எடுத்தோடனே நான் அந்த வந்து அதை அதே லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, புரியுதுங்களா? சிம்மம் பத்தாம் பாவகம், விருச்சிகம் லக்கண பாவகம். அதே மாதிரி பத்தாம் பாவகத்தை செவ்வாய் பார்க்கிறது, சூரியன் பத்தில் இருக்கிறது. இவ்வளோ விஷயங்கள் ட்ரிபிளியில் நீங்கள் உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. கண்டிப்பாக அரசு வேலை அடுத்த வருஷம் கிடைக்கும். அடுத்த வருஷம் கன்ஃபார்மாக கிடைக்கும்னு எனக்கு கேட்காதீங்க. தன் திசை தன் புத்தி இருக்குது. அதனால் ஒரு டைம் உங்கள் ஜாதகத்தை பார்க்க ஆசைப்படுறேன், நம்ம பேசுவோம் நல்ல விதமாக. என்ன நேர்லேயே வாங்க. இப்போ சின்ன வயசு, இப்போ தான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, உடனேலாம் கவர்மெண்ட் வேலை இப்போ கிடைக்காது. சீனியாரிட்டி நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் முதல்ல அந்த தன் திசை தன் புத்தியெல்லாம் முடிஞ்சு ஒரு குரு புத்தி வரும்போது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை இந்த வீடியோ பதிவை ப பத்திரமா வச்சுக்கோங்க. என்னுடைய வாக்கு பழிக்கட்டும். அப்போ வந்து சொல்லுவீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி கிடைச்சிது சார். அஜய், எனக்கு பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதா இல்லையா? பிரம்மகத்தி தோஷம் சார் நிறைய தோஷங்கள் சொல்லப்பட்டிருக்கு, சரிங்களா? பிருகத் ஜாதகத்துல வராகமிகரர் எண்ணாயிரம் தோஷங்கள் இருந்தாலும் குரு சந்திரன் தொடர்பு இருந்தாலே எல்லாமே அடிபட்டுருங்கிறார். தோஷங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு சில பரிகாரங்கள்லாம் நான் படிச்சிருக்கேன். எனக்கு பரிகாரத்தின் மேல ஒரு ஈடுபாடு இல்லை. அதனால மற்ற அஸ்ட்ராலஜருக்கும் நமக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். நான் என்ன சொல்லுவேன், கிரகங்களுடைய வாட்டத்துக்கு தக்கவாறு நம்மளை நாமே மாற்றிக்கொள்வதே சிறந்த பரிகாரம்ங்கிறேன். எனக்கு லக்னாதிபதி வக்கரம். எங்க போய் பரிகாரம் பண்ணி லக்னாதிபதி வக்கரத்தை சரி பண்ணுவீங்க? ஊரை விட்டு வெளியில வர்றதுதான் பரிகாரம். ஊரை விட்டு வெளில வந்தாச்சு, லக்னாதிபதி வக்கரம், அடுத்தவங்களுக்கு பயனடைவாங்க. இந்த மணி ஐயாக்கு சொல்லிகிட்டே இருக்காரு, இலவசமாக சொல்றீங்கிறதுனால அவ்வளோ பேர் இப்படி உங்களை பயன்படுத்துறாங்க. நூறு வீடியோ சொன்னீங்க, இரநூத்தி இருபத்தஞ்சு வந்துருச்சு அப்படிம்பார். லக்னாதிபதி வக்கரமாச்சுன்னா தன்னலமற்ற சேவை செய்யக்கூடியவனாக இருப்பான். அது மாதிரி இவருக்கு பிரம்மகத்தி தோஷம் என்றால் என்ன அப்படின்னா, சந்திரன் பிளஸ் சனி புணர்வு தோஷம் அதையும் சொல்றாங்க. குரு பிளஸ் ராகு சேர்க்கை சொல்றாங்க. குரு பிளஸ் கேது சேர்க்கை சொல்றாங்க. எத்தனை டிகிரியில எந்த வீட்டுல யார் கூட யாருடைய வீட்டுல சேர்ந்துருக்கெல்லாம் பார்த்து தான் முடிவு பண்ணணும். இவருக்கு எப்படி வருது கேள்வி பதில் வந்து வருங்கால ஜோதிடர்களுக்கு ஒரு வளமான வழிகாட்டுதலாக இருக்கணும்னு நம்புறேன். ஏன்னா ஓ இது வந்து முந்நூற்றி அறுபது டிகிரியும் ஒவ்வொருத்தவங்க உட்காந்துட்டு ஆராய்ச்சி பண்றது, ஒவ்வொருத்தவங்களுடைய ஆய்வுல ஒவ்வொரு விதமான விஷயங்கள் நம்ம கத்துக்கலாம். இப்போ நூல்களே பல தீபிகையில் ஒன்று இருக்கு, நிறைய சாராவளி, அதே மாதிரி பிருகத் ஜாதகம், பராசர ஹோரா சாஸ்திரா, எல்லாரும் ஒரு விதங்கள் சில விஷயங்கள் மாறுபடுறாங்க. இருபது நாற்பத்தஞ்சு இவருடைய ஜாதக ரீதியாக பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிறதுலாம் இல்லை. அவருக்கு வந்து ஏழு குடையவன் அஞ்சு குடையவன் சாரி அதாவது ஏழு குடையவன் ஒன்பது குடையவன் பரிவர்த்தனை யோகம். இது வந்து பரிவர்த்தனை யோகம் சாமி, இது பிரம்மகத்தி தோஷம்லாம் கிடையாது, தேவையில்லாம குழப்பிக்காதீங்க. இது வந்து கஜகேசரி யோகம், புரியுதுங்களா? சிங்க முகம் கண்ட யானை போன்று உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் விலகி ஓடும். ஆனா பிரச்சனைகளை சந்திச்சே தீருவீங்க. கஜகேசரி யோகத்துல உள்ளவங்களுக்கு பிரச்சனையில இருந்து சந்தித்து அதுல இருந்து வெளியில வருவாங்க. அதுவும் ஒரு ரசனையான வாழ்க்கை தானே, உங்களுக்கு தோஷம்லாம் இல்லை. Good morning Kathir. Okay, ரஜ்ஜு தட்டினால் மரணமா? ஓர் ஆய்வு. ஐயா மகரம், உத்திராடம், ரிஷபம், கார்த்திகை. சரி, உத்திராடம் சூரியனுடைய ஸ்டார், ஹீட் பாடி. ரிஷபம் கார்த்திகை சூரியனுடைய ஸ்டார், ஹீட் பாடி. ரெண்டுமே உத்திராடத்துல வந்து தனுசும் இருக்கு, மகரமும் இருக்கு, அது பார்க்கணும். ரிஷபம் வந்து கார்த்திகை ரெண்டு மூணு நாலு, அது கம்பல்சரி ரிஷபராசி. பாத பாத ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, பாத ரஜ்ஜு இல்லை, அது உதர ரஜ்ஜு, வயிறு ரஜ்ஜு. சரிங்களா? ஆரோகணம் என்ன செய்வதுன்னு கேட்கிறார். ஆரோகணம் அவரோகணம் இருந்தாலும் திருமணம் பண்ணலான் இருக்காங்க. நான் தான் ரீசன் தெளிவாக அதில் சொன்னேன்ல. இது ஹீட்னா குழந்தை பெறாம போயிடுமோங்கிறதுக்காக ஜாதகம் இல்லாதவர்களுக்கு ஜாதகம் இல்லாதவர்களுக்கு பெயரினுடைய நாம நட்சத்திரத்தை வைத்து பெயரை ஆரம்ப எழுத்தை வச்சு நட்சத்திரத்தை சொல்லி அப்படி பொருத்தம் பார்க்கும் பொழுது குழந்தை பாக்கியத்துக்கெல்லாம் உங்களுக்கு தேடுறதுக்கு இதுல ஒண்ணுமே கிடையாது. ரெண்டும் உடம்பு ஹீட் பாடி, அதனால கல்யாணம் பண்ணாதீங்க, பண்ணீங்கன்னா குழந்தை கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதான் ஜாதகம் வந்துருச்சு இல்ல, நட்சத்திரம் குழந்தையெல்லாம் தீர்மானிக்கலையே. நானும் வந்து ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் பிஹெச்டி எடுத்ததே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா அதுதான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த அந்த ஐந்தாம் பாவாதிபதி, ஒன்பதாம் பாவாதிபதி, நின்ற நட்சத்திரம், பார்த்த பார்வை கிரகங்கள், அதுல அந்த பாவகத்துல என்னென்ன கோள்கள் இருக்கு, இதுதான் தீர்மானிக்குது. புரியுதுங்களா? நீங்க சொல்ற மாதிரி இந்த நட்சத்திரம் தீர்மானிக்காது, நட்சத்திரம் தட்டுறது ரச்சு என்றால் என்னன்னு ஒரு வீடியோ போடுறேன், அப்ப அதை நீங்க பாருங்க. நாங்களும் சேம் தான்ப்பா, மேரேஜ் ஆயிடுச்சா அப்படின்னு இன்னொருத்தருங்க கேட்குறாங்க. பிரியா, உங்களுக்காகத்தான் இந்த காதல் பண்றவங்களுக்காகத்தான் இந்த வீடியோவும் நான் போட்டேன். ஐயா, என் தம்பி தனுசு ராசி மூல நட்சத்திரம், பெண்ணுக்கு மீனம் ராசி ரேவதி நட்சத்திரம். ஐயா மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா? இதுக்கு என்னால் பதிலே சொல்ல முடியாது. எனக்கு டேட்டா பொறுத்து டயத்தை கொடுத்து ரெண்டு பேர் ஜாதகத்தையும் கணிச்சு பார்த்துட்டு நான் சொல்றேன். சரிங்களா? யோகங்கள் ஆயிரம் லைக். சின்னசாமி, மீன லக்னம் ஏழில் செவ்வாய் எப்படி சார்? ஏழில் செவ்வாய் ஏழாம் பாவகத்தில் தீய கோள், அது செவ்வாய் சொன்னோம். மீன லக்னத்துக்கு ஏழாம் பாவகத்துல நான் தான் அறிவாளின்னு சொல்லக்கூடிய வரன் அமையும், தர்க்கம் செய்யக்கூடிய வரன் அமையும். அவங்க அறிவு ஜாஸ்தின்னு சொல்லும்போது நீங்க விட்டு கொடுத்துட்டு போயிருங்க. பிடிவாத குணங்கள் இருக்கும்.
இதுதான். ஓ, ஒரு கலைஞன், கலைஞன் யாருன்னா புதன். அந்த கலைஞன் வீட்டில் செவ்வாய் இருக்கான். அப்போ வரக்கூடிய கணவனோ மனைவியோ மீன லக்கணத்துக்கு கொஞ்சம் ஹெட்வெயிட் இருக்கும், தான் என்ற ஒரு கர்வம். அப்போ எனக்கு கலைஞன், என்னுடைய கலைக்கு உண்டான புதன் பத்துக்குடையவன். அது என்னவாயிடுதுன்னு கேட்டீங்கன்னா வக்கரமாய் நிற்கிது புதன், தலைக்கணம் இல்லை. ஒரு நாலு புஸ்தகத்தை படிச்சுட்டு பிரம்மா மாதிரி பேசுகிறவங்க மத்தியில் நாம் எப்போதுமே எளியோனை வலியோனாக ஆக்கக்கூடிய ஒரு எளியோனாக உட்கார்ந்துருக்கோம். ஆக அந்த ஏழில் புதன் வீட்டு செவ்வாய் அப்படி எடுத்துக்கணும். அதே சுக்கிரன் வீட்டு செவ்வாய் மேச லக்கணமாக இருந்தால் ஒரு நல்ல மகிழ்ச்சியான நல்ல கப்பிள்ஸா காமத்தின்பால் அதிக ஈடுபாடுடன் கூடிய இப்படிலாம் வரணுமேன்னு சொல்லுவோம். ஆண் பூரம் மறுபடியும் ரஜ்ஜு தட்டினால் அதுல ஆண் பூரம் பெண் பூராடம் ரஜ்ஜு இல்லை என்கிறார்கள். திருமணம் செய்யலாமா சார்? கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு வர்றீங்க, தெளிவா நீங்க பக்கத்துல வந்து உங்களுடைய ஊர்ல ஒரு ஜோசியர்கிட்ட போய் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் கொடுத்து அவர் பரணி பூரம் பூராடம் இது ஒரே ரஜ்ஜு ஆரோகணம், இது வந்து வேண்டாம், இது செய்யாதீங்க அப்படின்னு சொல்றத நோட்டை பார்த்து சொல்றாரா இல்லைன்னு தெரியல. நான் இங்க நோட்டை பார்க்கணும். இந்த மாதிரி பொதுவாக கேள்வி கேட்டீங்கன்னா பொதுவாக வந்து செய்யலாம் சார் அப்படின்னா அதில் அர்த்தமே கிடையாது. ஏன் சொன்னேன் எதற்கு சொன்னேங்கிறத அந்த அந்த வீடியோவை பாருங்க. ஆடிட்டருக்கு படிக்கும் ஜாதகம், Coimbatore, studying C A will he finish soon. விரைவில் வந்து அவங்க முடிக்க போறாங்க. நாகதோஷமும் சுத்த ஜாதகம். சரி, ஆடிட்டருக்கு படிக்கும், ஆடிட்டர் தொழில் சிறக்குமா? ஆடிட்டருக்கு வந்து அவர் முடிக்க போறாருன்னு சொல்றாரு. படிப்பு முடித்தார். இல்லை இல்லை அதெல்லாம் இரநூத்தி இருபத்தஞ்சில் இது வந்துருச்சு. இரநூத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு உண்டான பதில் வந்தாச்சு. இந்த நிறைய ரஜ்ஜு பொருத்தம் பார்த்து தான் கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அந்த ரஜ்ஜுக்கு வந்து நான் உங்களுக்கு தெளிவாக இன்னொரு இது போடுறேன். அருமை அருமை ஐயா, நன்றி. ஏழில் சனி விளக்கம் அளித்தமைக்கு நன்றி. இலவசமாக வழங்கப்படுகிறது என்பதற்காக பொழுதுபோக்காக கேள்விகள் கேட்கக்கூடாது, மிகவும் வருத்தம் அளிக்கிறது. பொழுதுபோக்காக பல தளங்கள் உள்ளன மணி ஐயா சொல்லியிருக்கிறார். அதான் சொன்னேன் இல்லையா, எனக்கு பத்து கூடையவன் புதன் வந்து வக்கரம் பெற்றிருக்கும். பத்தாம் பாவாதிபதி வக்கரம் ஆச்சுன்னா அப்படிதான்.
ஷேர் மார்க்கெட் செய்யலாமா? உதாரண பெண் ஜாதகம் ஆய்வு செய்து வெளிப்படையாக கூறுங்கள் ஐயா. காதல் தோல்வி ஏன்? முதல் திருமணம் தோல்வி ஏன்? மறுமணம் நடக்காது, லிவிங் டுகெதர் வாழ்க்கை அமையும் என்கிறார்கள் ஏன்? எப்பொழுது யாருடன் வாழ்க்கை அமையும்? ஜாதகி செய்த தவறுகள் என்ன? மிக நீண்ட கேள்விங்க. இதை உட்காந்து பேசுறதுக்கே அரை மணி நேரம் ஆகுங்க சாமி. யாரோ நல்லா டியூன் பண்ணி விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு காலை எட்டு முப்பது, சென்னை. இதை கட்டங்களை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல கேள்வியை மறுபடியும் படிப்போம். உதாரண பெண் ஜாதகம், நல்ல உள்ளம் அவங்க போட்டிருக்காங்க, வெளிப்படையாக சொல்லிருங்கன்ட்டாங்க. லவ் ஃபெயிலியர் ஹாரஸ்கோப்புக்கு என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் பாவாதிபதி ஏழாம் பாவாதிபதி கெடணும், லக்னாதிபதியும் அஞ்சு குடையவனும் கெடணும், ஐந்தாம் பாவகம் கெடணும். அப்படின்னாக்க திருமணம் அது முதல்ல காதல் தோல்வி. ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஏன் தோற்றது? ஏழு குடையவன் ஒன்பது பதினொன்னோட சேர்க்கை இருந்ததுனாலும் இந்த பிரச்சனை, மறுமணமே நடக்காது, லிவிங் டுகெதர் வாழ்க்கை அமைன்னு சொல்றாங்க. இந்த பெண் செஞ்ச தவறு என்னன்னு கேட்குறாங்க. இந்த லக்கணத்திற்கு ஐந்தாம் பாவாதிபதி நீசம். இப்ப ஐந்தாம் பாவகம் காதல் கெட்டு போச்சு. ஐந்தாம் பாவாதிபதி நீசம். அந்த திசை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து வேற நடக்குது. ஒருவேளை எப்ப காதலிச்சாங்களா, அதுக்கு முன்னாடி ராகு திசை நடந்தது, அப்ப லவ் பண்ணாங்களான்னு நம்ம பார்க்கணும், சரிங்களா? ஆக ஏழாம் பாவாதிபதி நீசம், ஏழுக்குடையவன் முதல் தாரம், அது வந்து நீசம் ஆயிடுச்சு. சரி, அந்த ஏழுக்குடையவனும் லக்னாதிபதியும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கு. ஆக ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியே இளைய தாரம்னு சொல்லுது. இன்னொரு சில ஆய்வுகள் ஏழுக்கு மூணு, ஏழாம் பாவத்துக்கு மூணு பாக்கியாதிபதியை சொல்லுது. அது அஞ்சு குடையனோட சேர்ந்து இருக்கிறதுனால இவங்களுக்கு இன்னொரு திருமணம் நடக்கும். எப்போது நடக்கும்? குரு திசையில் சந்திரனுடைய புத்தி. இந்த ஒன்பது குடையவன் இந்த இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார இன்னொரு சாரார் சொல்லக்கூடிய அந்த ஏழுனா முதல் தாரம், அதுக்கு அடுத்தது பதினொன்னு இளைய தாரம். ஆனால் ஏழுக்கு மூணு இளைய அக்கால கல்யாணம் பண்ணி இறந்து போயிட்டாங்கன்னா தங்கச்சி தானே கட்டுவாங்க. அந்த கான்செப்ட்ல பார்த்தீங்கன்னா ஒன்பது வருது. ஒன்பதும் தொடர்புல இங்க இருக்கு, சரிங்களா? ஆக இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான முகாந்திரங்கள் உண்டு. பட் இந்த வயதிற்கு மேல அவங்களுக்கு வரன் எப்படியெல்லாம் அமையுங்கிறதுலாம், ஏன்னா அவங்க எயிட்டி ஃபைவ் ஒரு பெண் நாற்பது கிட்ட வர்றாங்க. ஆக எப்படிப்பட்ட வரன் அமையுங்கிறதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை தெளிவாக விரிவாக பார்த்துக்கொள்ளுங்க. குரு வணக்கம். வணக்கம் ஐயா. எஸ், உண்மை அண்ணா. ராகு கேது எப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல நான் பேசினதை பார்த்துட்டு போகிறாங்க. இப்போது அந்த யூடியூப்பில் ப்ரமோட் ஆகாமல் நம்ம வீடியோலாம் டெய்லி ஒரு இரநூறு இரநூத்தம்பது போதா, அப்போ அதை பார்க்குறவங்க புதிய நேயர்கள் இவர் ஏதோ இன்னும் நிறைய பேசியிருப்பாருன்னு பின்னிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரிவர்ஸில் போய் பழைய வீடியோக்களை பார்க்க பார்க்க இப்போ அதிகமாக வந்துட்டு அப்பாயின்மெண்ட்டு நம்ம போயிட்டுருக்கு. ஏன்னா திடீரென்று லாட்டரியில் புதையல் யோகம், புதையலில் வந்து நீங்கள் மிதக்க போகிறீங்கன்னு போட்டால் வீடியோ பறந்துட்டு இருக்கோம், புது புதுசாக பார்ப்பாங்க. நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக போயிட்டுருக்கோம். இதே வேகம் மித வேகம் மிக நன்று. அப்போ தான் ஒவ்வொரு வாடிக்கையாளரையும் உட்காந்து மிக தெளிவாக வந்து அவங்கள டியூன் பண்ணி அனுப்ப முடியுது. சரிங்களா? ஐந்தாம் பாவாதிபதி வக்கரம் பெற்றால், எனக்கு ஐந்தாம் பாவாதிபதி குரு வக்கரம் நாளில் உள்ளார். சீர்காழி. பதில் கேள்வி இல்லையே சார். ஐயா வணக்கம், நல்ல விளக்கம். ஐந்தாம் பாவாதிபதி பிளஸ் துலாம் லக்கணத்தில் யோகாதிபதியாகி சனி பகவான் வக்கரம் பெற்று அந்த சுக்கிரனும் சனியின் சாரத்தில். பட் எனக்கு ஒரு சந்தேகம், சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று உள்ளார்கள் அல்லவா அப்படிங்கிறாரு. டேட் ஆஃப் பர்த் டயத்தை கொடுத்துருங்க சார். பெண்களுக்கு என்ன தொழில் நல்லது சார்? ஆண் பெண்லாம் கிடையாது. இப்போ ஆணுக்கு பெண் சமம். பெண்களுக்கு என்ன தொழில் செய்வது? பெண்களுக்கு என்ன தொழில்? கப்பல் ஓட்டுறாங்க, விமானம் ஓட்டுறாங்க, லாரி ஓட்டுறாங்க, பஸ்ஸு ஓட்டுறாங்க, ஆட்டோ ஓட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து ஆணுக்கு பெண் சமமாக வந்ததுனால பிரித்து பேசக்கூடாது. நம்ம மேச லக்கணம், அந்த மேச லக்கணத்துக்கு பெண்களுக்கு வந்து என்ன லக்கணம் எதுன்னு சொல்லணும். நீங்கள் பார்த்த வீடியோ மேசம். உதாரணத்துக்கு இந்த அவங்களுடைய date of birth, time, place of பர்த்லாம் அனுப்பி விடுங்க. அழகாக தொழிலை தேர்ந்தெடுத்து அந்த தொழில் தற்சமயம் நடக்கக்கூடிய தசாபுத்திகளுக்கு சாதகமாக அவங்களுக்கு லாபத்தை தருமாங்கிறத பார்த்துட்டு அதன் பிறகு பொறுப்பாக ஆரம்பிக்கணும். என்ன நேயர்களே, இந்த இருநூத்தி இருபத்தி ஏழை பார்த்தோம். முடிந்தால் முன்னூரை நெருங்குவோம். வாழ்த்துக்கள். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இருநூத்தி இருபத்தி எட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.